ஏக்கா எங்கக்கா போக சொல்லுங்கக்கா, எங்கே போகனே தெரில.
ஏடி வண்டி அங்கிட்டு திரும்பி ஓட்டுடி, எங்கிட்ட கொண்டு போய் மோதி விட்டுறாத.
ஏக்கா நீங்கள் சொல்லுங்கக்கா, அப்போ தான்க்கா வண்டியை கரெக்டாக ஓட்ட முடியும்.
ஏம்மா நீ மொதல் நல்லா ஓட்டிட்டு ரோட்டுக்கு போ, அதுக்கப்புறமா நான் சொல்றேன் எங்க போனேன். இது என்ன மினி பஸ் வருதா? ஏ நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. ஏடி ஒரு பாட்டி அங்க ஒரு கூப்பிடுது, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு. ஏலே மினி பஸ் நிப்பாட்டுங்கடா, எவ்வளவு நேரம் தான் கத்திக்கிட்டே வரது பின்னாடி.
பாட்டி இது மினி பஸ் இல்லை காரு.
ஏலே நிப்பாட்டுங்கடா சொல்லிக்கிட்டே இருக்கேன், காதுல வாங்க மாட்டேங்கிறீங்க. இது கிழவி நம்ம சொன்னதே சொல்லிக்கிருக்கு. உங்களை மாதிரி ஆளுங்களுக்குலாம் சொல்லக்கூடாதுடா, அப்படியே ஜம்ப் பண்ணிடணும், அப்பதான் நீங்களாம் ஒழுங்குக்கு வருவீங்க.
ஏக்கா என்னக்கா இந்த மொட்டை கிழவி இப்படி வந்து ஜம்ப் பண்ணி உட்காந்துருக்கு?
சரி விடு விடு, போற வழியில எங்கேயா பிடிச்சி தள்ளி விட்டு போவோம்.
இவன் கிளவி பின்னாடி இடம் இருக்கு, போய் உட்காரு. இப்படிலாம் தொங்கிட்டு வராத, கீழே விழுந்து செத்துட்டு போயிட்டீங்கன்னா போலீஸ் கேஸ் ஆயிரும்.
இல்லை பஸ்ஸுக்காரனே ரெண்டு ஸ்டாப் தள்ளி தான் இறங்கணும், இறக்கி விட்டுட்டு போயிரு. இந்த கிழவிக்கு கண்ணு தான் தெரியலன்னு பார்த்தா காதும் கேட்காது போல. அடியே நீ ஒவ்வொருத்தரையா பார்த்துக்கிட்டே ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே வண்டி ஓட்டாடி, நேரம் பார்த்து வண்டி ஓட்டுறே.
ஏக்கா அதெல்லாம் எனக்கு தெரியும்க்கா.
இந்த கார் ஒன்று வருதுடா, அம்மா இங்கிருந்து உன்னை தூக்கி போடுறேன். ஐயா என் மகன் உள்ள விழுந்துட்டா, நானும் வரேன்னு சொல்லி இப்படி நானும் பின்னாடி வந்துடுறேன், அப்படியே கார்ல போயிடலாம்டா. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கடா, அமைதியா இரு.
ஏமா லூஸ் பொம்பளை யாருமா நீ, ஏன் இப்படி ஜம்ப் பண்ணி கார்ல வந்து ஏறிக்கிட்டு இருக்க?
ஏம்மா நாங்களும் ஒரு மணி நேரமா இங்கே தான் நிற்கிறோம், பஸ் வரல ஒன்றும் வரல, போகிற வழியில் எங்களை ரெண்டு பேர்த்து இறக்கி விட்டுரு, என்னையும் மவனையும். ஏதோ ஏலியன் மண்டை சத்தம் போடாம வரணும், இல்லைன்னா பீடிச்சு கீழே தள்ளி விட்டுருவேன். தம்பி எவளாச்சும் தள்ளி விட்டானா குறுக்கலே மிதி. ஆமா உங்க அம்மா குறுக்கல மிதி கீழே விழட்டும். இம்மா நீ யாரும்மா பொம்பளை, லூசு பொம்பளை, ஓட்டுறவளே பேசாம இருக்க, உனக்கு என்னம்மா? ஓட்டுறவ பேசாம தான் இருப்பா, நீ ஏன் முதுகுல மிதிச்சுக்கிட்டு இருக்க? இங்க ஒரு போதா குறைக்க முடிய வேற பிடிச்சு இழுத்துட்டு இருக்கா.
யார் இது? இது நம்ம மொட்டையம்மா மாதிரில இருக்கு. பாவம் இப்படி தொங்கிட்டு போறால, கீழே விழுந்துருவா.
இது யாருமா திடீர்னு இங்கிட்டு கம்பை கொண்டு வந்து வச்சுருக்கா?
தொலைஞ்சு போவ, யார் அது பின்னாடி வந்து இடிச்சுட்டு இருக்கா?
இந்த தாத்தா என்னது இது? இது என்ன குப்பை லாரின்னு நினைச்சீங்களா? கீழே இறங்குங்க.
பாப்பா, ஏன் மொட்டையம்மாவை கூட்டு போறீங்க? கீழே விழுந்துட்டானா என் மனசே உடஞ்சிரும்.
அட விளங்காத கிழவனே, நீ தானாடா? ஏன்டா என் உயிரை வாங்குற?
மொட்டையம்மா, உன் நல்லதுக்காக தான் சொல்கிறேன், நீ கீழே விழுந்துடக்கூடாதுல்ல, அதனால தான் நான் உன் பின்னாடி நிற்கிறேன்.
ஏண்டா நீ ஏன் கீழே விழுற மாதிரி தான் இருக்கா? கீழே விழுந்து செத்துட்டு போயிடாடா, கீழே இறங்குடா. எடி எலும்பி அடுத்தட நீ என்னன்னா செங்கலை வச்சு சுத்தி கெட்டிரு பார்டர் மாதிரி, அப்பதான் எவ்வளவு கூச்சி கூச்சி உள்ள வர மாட்டாளுங்க. ஆமாம்மா நல்லா சொல்லி கொடுமா கிறுக்குச்சி, அப்புறம் எங்களை மாதிரி ரோட்ல நிக்கிறவங்கள என்னம்மா செய்ய முடியும்? அவனுக்கு தேவை அவன் புருஷன் கூட போங்கம்மா, எங்க கார்ல வந்து இருக்காளுங்க. ஆத்தி இவ்வளவு கூட்டமாலாம் இருக்கு, சரி நம்மளும் ஒரு ஜம்ப் பண்ணி குதிச்சிடுவோம்.
ஆ ஏ முடி முடி முடி.
இது என்னம்மா திடீர்னு மண்டை மேல ஒரு செருப்பு வருது?
ஏம்மா என் மண்டையில முள்ளு குத்துற மாதிரி இருக்கு.
ஏண்டி யாரு நீ ஸ்பைடர்மேன் மாதிரி குதிச்சுக்கிருக்க? அந்த பக்கம் பஸ்ஸே வர மாட்டேங்குது, போற வழி தானே, அப்படியே இறக்கி விட்டுட்டு போயிருங்க.
ஏம்மா இந்த ஊரில் இவ்வளோ தான் இருக்கீங்களா? ஆளுங்க இன்னும் இருக்கீங்களாம்மா? மொத்தமாக வாங்கம்மா, இப்படியே ஒவ்வொருத்தராக ஜம்ப் பண்ணிக்கிருக்கீங்க.
எல்லாரும் எங்க போறாங்க கும்பலா? நம்மளும் போமா?
என்ன வண்டி ஒரு பக்கமாக சாயுது?
அது யார் என் சேலை பிடிச்சி இருக்கிறது? இல்லை மொட்டை யாரா நீ?
அம்மா லேடிஸ் உங்களை பார்த்தா பாவமா இருந்துச்சு, கீழே விழுகிற மாதிரி இருந்தீங்க. அதான் சரி கைத்தாங்களா பிடிச்சிக்கிட்டோம்னு சொல்லி நானும் ஜம்ப் பண்ணிட்டேன்.
தள்ளி போய் தொலைடா, அங்கிட்டு போடா. ஏமா பொம்பளை செருப்பு வச்சு ரொம்ப நேரம் மிதிச்சுட்டு இருக்கமா, கொஞ்சம் காலிடுமா.
ஏக்கா நீங்களும் போய்கிட்டே தான் இருக்கீங்க, ரொம்ப நேரமா போறீங்கக்கா. இன்னும் ஒரு ஸ்டாப் கூட வரலக்கா. ஏதாவது ஒரு ஸ்டாப்ல இறக்கி விட்டுருங்கக்கா.
ரெண்டு பேர் போகிற காரில் இரநூறு பேர் ஏறினீங்கன்னா வண்டி பத்தில் தான் போவோம். பொறுமுங்க.
மொட்டையம்மா மொட்டையம்மா.
நான் வெங்காயம் நல்லா தாங்க முடியல. ஏ தம்பி பிரேக் அமுக்குப்பா, இவன் கீழே பறந்துருவான்.
எந்த தம்பி இங்கே இருக்காருன்னு தெரில. இந்த கிழவி வேற.
இது என்ன நம்ம வீட்டுக்கார மாதிரி இருக்கு, எந்த பொம்பளை பின்னாடியே போய்கிட்டு இருக்காரு?
அது எந்த கிழவிமா திரு திருன்னு முடிச்சுக்கிருக்கு, அதுவும் குதிக்க போதா?
ஆ என் கழுத்து கழுத்து.
இந்த கிழவா, உன்னை நான் கடைக்கு தானே போயிட்டு சொன்னேன், நீ என்ன எவ கூட வண்டியில போய்கிட்டு இருக்க?
ஓ, இவன் பொண்டாட்டியா? குடும்பி பொண்டாட்டி.
இல்லைம்மா இல்லைம்மா, நடந்து போ, கால் வலிச்சிச்சு. அதான் சரி வண்டியில் இந்த பாப்பா கூட்டு போகிறேன் நான், அதனால தான் காரில் வந்தேன்.
என்னம்மா புளி தள்ளுற? ஏம்மா கொண்டையம்மா, உன் புருஷனை அடக்கி வச்சுக்கோ பாத்துக்கோ. சும்மா எங்க போனாலும் என் பின்னாடியே வந்துட்டு இருக்கேன். என்னைக்கு அடி வாங்கி சாக போறான்னு தெரியல.
ஏன்டா கிழவா, உனக்கு அறிவே இல்லையா? அவளா ஒரு ஆளு மூஞ்சி, அவ பின்னாடி இருந்துட்டு இருக்காங்க. ஒரு ஆளுக்கு முடி கூட இல்ல, மொட்டச்சியா இருக்கா மொட்டச்சி.
யார பத்தி மொட்டை சீன்ற? கோயிலுக்கு வேண்டுதல் வச்சனாலும் மொட்டை போட்டிருக்கேன் பாத்துக்கோ. தேவையில்லாம பேசக்கூடாது.
எதுக்கு கோயிலுக்கு வேண்டுதல் வச்சா என் புருஷன் உன் பின்னாடியே சுத்தி வரணும்னு சொல்லி வேண்டுதல் வச்சியோ?
இந்த கிழட்டு பயலுக்கு மேல இவ ஒரு பைத்தியக்காரியா இருப்பா போல. இதுவ ரெண்டு கும்மி அடிக்கிறதுக்கு நம்மள பேசுதுக்கம்மா.
ஏடி ஓரமா வண்டி நிப்பாட்டிது, என்னால முடியலடி. இந்த குண்டு வேற ஒரே இடத்துல நிக்குதுடி, என்னால முடியலடி. குண்டா குண்டு குண்டுன்னா நல்லா ஜம்ப் பண்ணிடுவேன் பாத்துக்கோ, மண்டை ரெண்டா பொளந்துரும்.
ஏக்கா எனக்கே ஒன்றும் தெரிலக்கா. புத்து பைப்பா வண்டி ஓட்டுறேன். எங்கேயா நின்னா இறங்குவோம், இல்லைன்னா மொத்தமாக போய் சாவோம்.